இவ்வளவு கேவலமா ஸ்கூல்ல இருக்கும்னு நினைச்சு கூட பாக்கல. ரொம்பவே நாத்தடிக்குது. வா வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. கைஸ், நம்ம விழுப்புரம் காமராஜர் வீதியில இருக்க நகராட்சி தொடக்கப்பள்ளியில ஸ்கூலை சுத்திரியும் இவ்வளவு கேவலமா இருக்கு. சும்மா சொல்றேன், நீங்க மனசு வச்சா மட்டும் தான் இத மாத்த முடியும். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த ஸ்கூல் பக்கத்துலயே யூரின் போறாங்க, பாத்ரூம் போறாங்க, எல்லாமே பண்றாங்க குழந்தைங்க. ஆனா நாத்தடிக்குதுனே, என்னால அந்த ஸ்கூலுக்கு வர முடியல, வேற ஸ்கூல் தான் சேர போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ், ஹெட்மாஸ்டர் எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையா? ஸ்கூல் இருக்கா? இங்க பாத்ரூம், யூரின் போறாங்க.
அங்க அதிகம் போதை பழக்கமும் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து பண்ணாதீங்க. சின்ன பசங்களோட எதிர்காலம் பாழா போயிடுங்க. அப்புறம்
அஞ்சாவது வரைக்கும் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே எந்த நோய் வேணாலும் வரலாம்ல. இங்கேயே எல்லாம் பண்றாங்க. க்ளீன் பண்ணி இதே போல ஒரு சிமெண்ட் ரோடு இல்லாச்சும் எதனா பண்ணி கொடுத்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா மாறும். Love you guys.
விதை விதைத்தால் அதில் கள்ளிப்பு முளைக்குமா?